ஆசை சீரியல் நாளைக்கான ப்ரொமோல பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிருஷை கூப்பிட்டு நான் சொல்கிற மாதிரி இனிமேல் நீ வீட்டில் நடந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. கிருஷ் கிட்ட நாளைக்கு நீ ஸ்கூல் கிளம்பும்போது மனோஜை டாடின்னு கூப்பிடு, ஸ்கூல் வந்து விட சொல்லு, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் கிருஷ் ஸ்கூல் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. மனோஜை பார்த்து டாடி என்னை நீங்களே ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அந்த வார்த்தையை கேட்டதுமே பயங்கரமாக ஷாக் ஆகிறாங்க. விஜயா பயங்கரமாக கோவப்பட்டு யாரை பார்த்துட்ட நீ டாடின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு கேட்குறாங்க. கிருஷ் மனோஜை கை நீட்டுறாங்க. அடுத்து அண்ணாமலை கிருஷை கூப்பிட்டு யாராவது சொல்லி தான் இது மாதிரிலாம் நீ கூப்பிட்டுருக்கணும், கண்டிப்பாக நீயா கூப்பிட்டுருக்க மாட்டே கிருஷ், உண்மையை சொல்லு, உன்னை யார் இது மாதிரிலாம் கூப்பிட சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கிருஷோ ரோஹிணியை பார்த்து கை நீட்டுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணமா ரோஹிணியான்னு சொல்லிட்டு விஜயா பயங்கரமா கோவப்பட்டு கத்துறாங்க. ரோஹிணியை காப்பாத்துறதுக்காக மனோஜ் கிருஷை நான் தாம்மா அப்படி கூப்பிட சொன்னேன், பாவமா கிருஷுக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை யாருமே இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுறான், அதனால என்ன டேடின்னு கூப்பிட்டா அவன் சந்தோஷப்படுவான் இருப்பானுங்கிறதுக்காக தான் அது மாதிரிலாம் கூப்பிட சொன்னேன், அது மாதிரி கிருஷ் என்ன அப்படி கூப்பிடுறது எனக்கும் சந்தோஷமா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு விஜயா பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. அடுத்து ரோஹிணியுடைய உடம்புல கிருஷோடைய அம்மா வந்த மாதிரி மறுபடியும் மனோஜ் கிட்ட ஆக்டிங் பண்றாங்க. கிருஷ நீயே தத்தெடுத்து வளர்க்கணும், இல்லைன்னா உங்க அம்மாவை இப்ப வேணும் கொன்றுவ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. உடனே மனோஜ் இதுக்கு சம்மதம் சொல்றாங்க. நானே கிருஷை தத்தெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கூப்பிட்டு விஜயா எல்லாருக்கிட்டையுமே எனக்கு கிருஷை ரொம்ப பிடிச்சிருக்கு, கிருஷு பாவம், கிருஷுக்கும் அம்மா அப்பா யாருமே இல்லை, பேசாம கிருஷை நாங்களே தத்தெடுத்துக்கிறோமா அப்படின்னு சொல்றாங்க. இதுல எனக்கு ரோஹிணிக்கு மனப்பூர்வ சம்மதம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு விஜயா பயங்கரமா ஷாக்காகி நிக்கிறாங்க.